இன்னைக்கு கொஞ்சம் பனி கம்மியா இருக்கு நண்பர்களே. அதனால தான் நான் படுத்து பார்த்தேன். வேலைக்கு போனதுனால உடம்பு வலி தாங்க முடியல. சரின்ட்டு live போட்டா வாட்ச் ஓவர்னாச்சும் ஏறுமேன்ட்டு எழுந்திரிச்சிட்டேன். சோ பூனைய பாருங்க. எனக்கு ரொம்ப தலைவலி தாங்க முடியலப்பா சாமி. அத டீ வச்சு இஞ்சி தட்டி போட்டு சளி பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்கு. நம்ம live பக்கம் யாரையுமே ஆள காணோம். ஹாய். கொஞ்சம் தமிழ்லயே மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ்.
அப்படியே லைக் பண்ணுங்க நண்பர்களே, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. அப்பதான் யார் யார் வந்து நமக்கு வந்து பார்த்துருக்காங்கன்னு இந்த லைக் வச்சு நான் தெரிஞ்சுக்குவேன். எல்லாருமே லைக் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஹாய், வாங்க வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம். எனக்கு ரொம்ப தலைவலி நண்பர்களே. கொத்து வேலைக்கு போயிட்டு இருக்கேனா, படுத்து படுத்து பார்த்தேன். உடம்பு கை சந்தெல்லாம் ரொம்ப வலிக்குது, மம்டியை பிடிக்கும். தூக்கமே வரல. சரி படுத்துக்கிட்டு சும்மா விட்டத்தை பார்த்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு live போட்டானாச்சும் வாட்ஸ் வர ஏறுமேன்ட்டு live போட வந்துட்டேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நம்பர தங்கடி வாங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. live நன்றாக தெரிகிறதா? ஹாட் போற பிரதருக்கு ரொம்ப நன்றி. பா live வந்து தெரியுதா? நல்லா தெளிவா தெரியுதா? தெரிஞ்சா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, தெளிவாக தெரிகிறது. ரொம்ப thank you brother. Hi, வாங்க நண்பர்களே. கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். தமிழ் தமிழ்ல பண்ணுங்கப்பா. ஏதோ போட்டிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் விளங்கல. எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கப்பா. இன்னும் மூணு லைக் பண்ணுங்க நண்பர்களே. நீங்க என்ன பண்றீங்க? நான் விவசாயம் பாக்குறேன்ப்பா. அப்புறம் என் காட்டுல வேலை இல்லாத டைம்ல நான் வேலைக்கு போவேன். ரஞ்சிதா என்கிற தமனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வாங்க வாங்க. சூப்பரா இருக்கீங்க ஐடி. வாங்க, என்னமோ போட்டிருக்கீங்க, எனக்கு புரியல. நலமாக உள்ளேன் அம்மா. வாங்க வாங்க. ஓகே, அப்படியே லைக் பண்ணுங்க நண்பர்களே. வணக்கம் சகோதரி. வணக்கம் பிரதர். வாங்க, எப்படி இருக்கீங்க? வணக்கம் சகோதரி. ஆ வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹாய் செல்லம், சாப்பிட்டியா? என்னப்பா போட்டிருக்கீங்க? இல்ல, கொஞ்சம் தமிழ்லயே மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. என்ன என்ன போரு போட்டிருக்கீங்க? குச்சி குச்சி கிழங்கு போட்டிருக்கோம். வெளியே வரலாமே இல்ல பிரதர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. குளிருதுப்பா லைட்டா, பனி விரல் பெஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் பேசுறது கேக்குதா? ஹாய்.
என்ன போட்டிருக்கீங்க? என்னமோ எனக்கு புரியல அதுக்கான அர்த்தம். ஹார்ட் மாதிரி போட்டு ஏதோ ஏதோ போட்டிருக்கீங்க. அது எனக்கு புரியல. அது என்னன்னு மறுபடியும் அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. கொஞ்சம் சொல்லுங்க. சரி அம்மா. நீங்க வீட்டு வீட்டுக்குள்ள இருக்கீங்க. பெய்து நான் சொன்னது எங்க வீட்ல எல்லாருமே இருக்கோம் நண்பர்களே. எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஹார்ட் போட்டிருக்கு. அதுல பிளஸ் குறி மாதிரி போட்டிருக்கு. யூடியூப் போட்டிருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு புரியல. அந்த ஐடி பேரும் எனக்கு சொல்ல தெரியல. ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்க நண்பர்களே. அது என்ன? அது எதுக்காக அப்படி வந்திருக்கு? எதுக்காக அப்படி போட்டிருக்கீங்க? கொஞ்சம் சொல்லுங்க பிரதர். இப்ப ஐடி போட்டவங்க சொல்லுங்க. ரெண்டு டைம் போட்டிருக்கீங்க. ஆனா எனக்கு புரிய நீங்க எந்த ஊரு? ஆத்தூர் அண்ணா நகர். பா live கொஞ்சம் என்னானே எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பைத்தியமே பிடிச்சிக்கும் போல இருக்கு.
கண்ணெல்லாம் குத்துது, வலிக்குது. தூங்கவே முடியல. கண்ணு ஒரு பக்கம் வலி. அப்புறம் உடம்பு கை கால்லாம் வலிக்குது. வேலைக்கு போவும் இது வரும். இதுல இதுல வேற ஒரு பிரதர் வந்து ஹார்ட் போட்டு, பெஸ்குரி போட்டு, யூடியூப் போட்டு இப்படி போட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு புரியல. கொஞ்சம் சொல்லுங்க. ஏப்பா இப்படி நீ ப- ஒரு பச்சை பிள்ளைய இப்படி சோதிக்கிறீங்க? நண்பர்களே, கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கப்பா. என்னப்பா அதுக்கு அர்த்தம்? ஐடிக்காரங்களே, நீங்க போட்டிருக்கீங்க. உங்க பேர் கூட எனக்கு தெரியல. உங்க கையில கேமரா முன்னாடி காமிங்க. ஏன் பிரதர்? ஏன் என்னாச்சு? பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஹாலின் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க. எதுக்காக அந்த இந்த பிளாஸ் இப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியலையே. எனக்கு தலை ரொம்ப வலிக்குது.